ஜெய் ஸ்ரீராம். லவன் குசன் பாகம் பதிமூணு. அதிகாலை நேரம். சூரியன் உதிப்பதற்கு தயாராகி கொண்டிருந்தான். லவன் தனது சகாக்களுடன் சேர்ந்து முனிவர்கள் செய்யவிருக்கும் பூஜைக்காக தோட்டத்தில் மலர்களை பறித்து கொண்டிருந்தான். குதிரை மெல்ல மெல்ல நடந்து அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தது. அழகிய மலர்கள் கொண்ட அந்த தோட்டத்தையும் ஆசிரமத்தையும் பார்த்தவுடன் அதற்கு ஓய்வு எடுக்க வேண்டும் என்று தோன்ற ஆசிரமத்திற்குள் சென்று படுத்து கொண்டது. லவனின் பார்வை அந்த குதிரை மீது விழவே அவன் தனது சகாக்களிடம், ஹே, அங்க பாருங்க, குதிரை வந்திருக்கு. இவ்வளவு அழகான குதிரை எப்படி நம்ம ஆசிரமத்திற்கு வந்தது என்று கேட்க அனைவரின் பார்வையும் அந்த குதிரையின் மீது விழுந்தது. அனைவரும் அதனை பிரமித்து பார்த்தனர். சிறுவர்கள் அனைவரும் அதன் அருகில் சென்றனர். லவன் அந்த குதிரையை பார்த்து, இந்த குதிரை எவ்வளவு அழகாக இருக்கிறது, எனக்கு இந்த குதிரை வேணும், இதன் மேலே அமர்ந்து செல்ல விரும்புகிறேன். ஆனால் இதற்கு சொந்தக்காரர் யார் என்று தெரியவில்லையே என்று கேட்க அந்த சிறுவர்களுள் ஒருவன், ஹே, அங்க பாருங்க, இந்த குதிரை மேலே இதோட சொந்தக்காரர் பெயர் எழுதியிருக்கிறது என்று கூற அனைவரும் அந்த செய்தி பலகையை பார்த்தனர். அனைத்து சிறுவர்களும் அந்த செய்தி பலகையின் அருகில் சென்றனர். லவன் அந்த செய்தி பலகையை வாசித்தான். அதை வாசித்துவிட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டான். இந்த குதிரை அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு உரியது என்று எழுதியிருக்கிறது. அஸ்வமேத யாகத்தின் குதிரை என்றும் எழுதியிருக்கிறது. ஆனால் யார் இந்த அரசர் ராமச்சந்திரர், உங்களுக்கு தெரியுமா என்று அருகில் இருந்த சிறுவர்களை கேட்டான். அவர்களுள் ஒரு சிறுவன், அரசர் ராமச்சந்திரர் யாரென்று தெரியாது, ஆனால் அவர் ஒரு பெரிய அரசராக தான் இருக்க வேண்டும் என்று கூற மற்ற சிறுவர்களும் எங்களுக்கு தெரியாது என்று கூறினர். அப்படியென்றால் அயோத்தியா எங்கு இருக்கிறது என்று கேட்டான் லவன். அதற்கு ஒரு சிறுவன் கிழக்கில் இருக்கிறது என்று பதில் கூற மற்றொரு சிறுவன் இல்லை இல்லை மேற்கில் என்று கூறினான். இல்லை, அயோத்தியா தெற்கில் தான் இருக்கிறது என்றான் மற்றொருவன். அங்கெல்லாம் இல்லை, அயோத்தியா வடக்கில் இருக்கிறது, இங்கிருந்து மிகவும் தொலைவில் இருக்கிறது என்றான் நான்காம் அவன். மற்றொருவன் அது வடகிழக்கில் இருக்கிறது என்றான். இதையெல்லாம் கேட்டு அனைத்து சிறுவர்களும் சிரித்தனர். ஹா ஹா ஹா, அப்படி என்றால் அயோத்தியா எல்லா இடத்திலும் இருக்கிறதா? ஹா ஹா, அயோத்தியா எங்கு இருந்தால் என்ன, நமக்கு தேவை இந்த அழகான குதிரை தானே என்று லவன் கூற அதனை கேட்ட சிறுவன் ஒருவன், லவன், குதிரையை விட்டுவிடு, இது யாகத்தின் குதிரை, இதை நாம் பிடித்து வைத்து கொண்டால் நமக்குத்தான் கஷ்டம், உனக்கு தெரியுமா என்று எச்சரித்தான்.
எனக்கு நன்றாக தெரியும். இந்த குதிரையை பிடித்து வைத்து கொண்டால் நாம் அவர்களுடன் சண்டையிட வேண்டும். எனக்கு பயமில்லை. நீங்கள் அனைவரும் என்ன பயம் கொள்கிறீர்களா? நீங்கள் போர் பயிற்சியும் வாள் பயிற்சியும் கற்றுக்கொண்டிருந்தாலும் நீங்கள் பிராமணர்கள் அல்லவா? அதனால் தான் பயம் கொள்கிறீர்கள். ஆனால் நான் பயம் கொள்ள மாட்டேன். நான் ஒரு சத்திரிய குடும்பத்தைச் சேர்ந்தவன். போர் செய்வதற்கு பயம் கொள்ள மாட்டேன். நான் நிச்சயம் அவர்களுடன் போரிடுவேன். உங்களுக்கு பயமாக இருந்தால் நீங்கள் அனைவரும் ஆசிரமத்திற்குள் சென்று ஒளிந்து கொள்ளுங்கள். எனது வில்லாற்றலை வேடிக்கை பாருங்கள் என்று லவன் கூற, அனைத்து சிறுவர்களும் அந்த குதிரையை விட்டுவிட்டு சென்று விட்டனர். சிறிது நேரம் கழித்து லவன் தனது வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு அந்த குதிரையின் அருகில் வந்தான். அந்த குதிரையை அருகில் இருந்த மரம் ஒன்றில் கட்டி போட்டான். அந்த குதிரை அங்கு நின்று அருகில் இருந்த புற்களை மேய்ந்து கொண்டிருந்தது. வெகு நேரமாகியும் குதிரை திரும்பி வராததால் குதிரையை தேடிக்கொண்டு வீரன் ஒருவன் அங்கு வர, அங்கு குதிரை ஒரு மரத்தில் கட்டப்பட்டு இருப்பதையும் அதன் அருகில் ஒரு சிறுவன் நிற்பதையும் கண்டான். அதனை பார்த்துவிட்டு அந்த வீரன் சத்தமான குரலில், இந்த குதிரையை யார் கட்டி போட்டது? உனக்கு உனது உயிர் மீது ஆசை இல்லையா? இதனை உடனே அவிழ்த்து விடு. இல்லையென்றால் மிக பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கத்த, அதனை கேட்ட முனிவர்களின் குழந்தைகள் மிகவும் பயந்தனர். அவர்கள் பயந்து நடுங்கி லவன் அருகில் சென்றனர். லவன், அந்த குதிரையை விட்டுவிடு, இல்லையென்றால் இந்த வீரர்கள் நம்மை கொன்று விடுவர் என்று கூறினர். ஆனால் அவர்களின் பேச்சை லவன் சிறிதும் கேட்கவில்லை.